அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோவில் வந்து நம்ம இப்போ வந்த புது டிசைன்ஸு தான் பார்க்க போகிறோம். இது வந்து மார்பிள் ஸ்டோனு. இதில் பத்து பீஸ் இல்லை பன்னெண்டு பீஸும் பிளாக்கே தான் இருக்கும், சரிங்களா? செட்டு ஷாலாக கேட்பீங்கல்ல, அந்த மாதிரி கஸ்டமர்ஸ்க்கு இது கரெக்டாக இருக்கும். இது வந்து ரயான் ஷாலு, பெரிய சைஸு. அதுவும் இல்லாமல் வந்து ஃபுல் ஒர்க் வரும். இது இன்ச் டு இன்ச் வந்து ஃபுல் ஒர்க்கில் வந்திருக்கும். உங்களுக்கு கேப் வந்து அந்த அளவுக்கு இருக்காது. இதில் வந்து பத்து டு பன்னெண்டு அழகான கலர்ஸ் இருக்கும். நல்ல டார்க் வித்து லைட் கலர் காம்பினேஷனில் இருக்கும். இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு டு ஆறு டிசைன்ஸ் அவைலபிள் இருக்குது. எல்லாமே வந்து நல்லா ரன்னிங்கில் போயிட்டுருக்கிற டிசைன்ஸ் தான். எல்லாமே சூப்பரான டிசைன்ஸு தான். இதில் ஸ்டோன் ஒர்க்கு பார்த்திங்கன்னா எல்லாமே ரெயின்போ ஸ்டோன் ஒர்க்கு தான். ஸோ நம்ம அந்த பார்ட்டி வேர்க்கெல்லாமே போடுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா சைஸும் நல்லா பெருசாக இருக்கிறதுனால நம்மளுக்கு ஈஸி டு வேர் இருக்கும். இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பிளெயின் ஜார்ஜெட்டு தான். ஜார்ஜெட்லேயே வந்து கீழே நமக்கு இந்த ஃபேப்ரிக்லேயே டசல்ஸ் பண்ண மாதிரி இருக்கும். ஜார்ஜெட் ஐட்டமில் வந்து நம்மள்கிட்ட நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதை உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து நமக்கு வாட்ஸ்அப்பில் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இது வந்து ஒயிட் பேஸில் செட்டு, ஃபுல்லாக வந்து ஒயிட்டாக தான் இருக்கும் பேஸு. ஆனால் அதில் வர கலர்ஸ் வந்து வேறு வேறு ஃப்ளா ஃப்ளவர் வந்து வேறு வேறு கலர்ஸில் இருக்கும். அதில் வந்து ஸ்டோன் ஒர்க் வரும். இதெல்லாமே பார்த்திங்கன்னா முன்னா சாட்டின், பிளெயின் முன்னா சாட்டின்னு. இது பார்த்திங்கன்னா பிளாக்லேயே வந்து கோல்டு கலரில் வந்து நமக்கு கிளிட்டர் ஒர்க் வரும், வித் டசல்ஸ் வரும். பத்து கலர்ஸ் பத்து பீஸும் வந்து நமக்கு பிளாக்ல தான் வரும். இந்த மாதிரியே வந்து நிறைய டிசைன்ஸ் நம்மள்கிட்ட அவைலபிள் இருக்குது. சில டிசைன்ஸ் வந்து ரிப்பீட்டடாக இருக்கும், சில டிசைன்ஸ் வந்து புதுசாக வந்ததாக இருக்கும். ரிப்பீட்டட்னா மோஸ்ட் டிமாண்டட் ஐட்டம் தான் நம்மளுக்கு ரிப்பீட்டாக வரும். மற்றபடி எல்லாமே வந்து டே டு டே நமக்கு வந்து டிசைன்ஸ் மாறிட்டே இருக்கும், புது டிசைன்ஸ் வந்துகிட்டே இருக்கும். குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு அதோட அப்டேஷன் கிடச்சிட்டே இருக்கும். அது யூடியூப்லேயே அப்லோட் பண்ணும்போது கொஞ்சம் டிலே ஆகுது, அவ்வளோதான். மார்க்கெட்டில் வர்றதுக்கு முன்னாடி வந்து எல்லா டிசைன்ஸும் வந்து எல்லா நியூ டிசைன்ஸ் நம்மள்கிட்ட வந்து வந்துடுது. நம்ம வந்து அதை ரெடி பண்ணிடுறோம் இன்ஷால்லா. ஸோ நீங்கள் கேட்குற ஆல்மோஸ்ட் எல்லா டிசைன்ஸும் வந்து நம்மள்கிட்ட இருக்கும். அதுவும் இல்லாமல் அது பெஸ்ட்டு ரேட்டில், நல்ல ரேட்டில் வந்து கண்டிப்பாக கிடைக்கும் இன்ஷால்லா.